கடக ராசி. கடகராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திர பகவான் தான் இந்த ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதினே சொல்லலாம். இதனால இயல்பாகவே முகவசீகரம் கொண்டவங்களா பொறுமைசாலிகளா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கடகராசியோட சின்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு மாதிரியான அமைப்புல முத்து சிதறலா உலரக்கூடிய நட்சத்திரத்தோட கூட்டமைப்பு தான் கடகம்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகள்ல அதிகளவு ஈர்ப்பும் வசீகர சக்தியும் பெற்றிருக்கக்கூடிய ராசி எந்த ராசின்னு கேட்டீங்கன்னா இந்த கடகராசி தான். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி அங்க உங்க அதிகாரம் ஆளுமை தன்மையை நிலைநிறுத்துவீங்க. உங்க அன்பான பேச்சாலையும் நிர்வாக திறமையாலையும் எல்லாருமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவாங்கன்னு சொல்லலாம். ஒருத்தரோட மனசை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறார். அந்த வகையில மனசை எப்போதுமே ஒரு நிலையா வச்சிருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான். சந்திரனை பொறுத்த வரைக்குமே வளரவும் செய்யும் தேயவும் செய்யும். அந்த மாதிரி தான் அந்த ராசிக்காரங்க ஒரு சமயங்களில் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டா சில நேரங்களில் பயந்த சுபாவத்தோட தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனால் எந்த வேலையை எடுத்துட்டு எடுத்தாலுமே அதை முடிக்காம விட மாட்டீங்கன்னு சொல்லலாம். பொது காரியமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாருக்குமே பயன்படக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. தாய் உள்ளம் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. குடும்ப நலனுக்காக நண்பர்கள், உற்றார் உறவினர், சொந்த பந்தம் எல்லாமே வேணும்னு நினைச்சு ஓடக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க நீருக்குரிய ராசியா இருக்கிறதால இலகுன மனசுங்கிறது எப்போதுமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். யாராவது உங்களுக்கு உங்ககிட்ட வந்து ஓடி வந்து உதவின்னு கேட்டுட்டா மறுக்காம செய்யக்கூடிய குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே பஞ்சபூதங்களில் நீரை ஆளக்கூடிய கிரகமா சந்திர பகவான் இருக்கிறதால சந்திர பகவான் சொந்த ராசியா கடகராசி இருக்கிறது ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. மனோகாரகன் சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவான் மங்களகரமான காரியங்களுக்கு சொந்தக்காரர். அதனால இவரை நீங்க ராசி அதிபதியை கொண்டிருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு யோகம்னு சொல்லலாம். கடக ராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க திங்கட்கிழமை நாட்கள்ல சிவபெருமான் கோவில்லையும் சிவனுக்கு பாலாபிஷேகம் வழிபட்டு வந்தீங்கன்னா அவங்களால ஏற்படக்கூடிய கிரக தோஷம், கர்ம தோஷங்கள் எல்லாமே நீங்கும். பௌர்ணமி நாள் இரவுலையும் சரி, பௌர்ணமி நாளுக்கு முன்னாடி நேரத்துலையும் சரி சந்திரனோட தரிசனம் செஞ்சுட்டு வருது உங்க மனசுல நேர்மறை சக்திகள் நிரம்ப செய்யும்னு சொல்லலாம். இதனால நல்ல வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சந்திர பகவான் ஒரு மனிதனுக்கு தாயாருக்கு காரணங்கிற அமைறாரு. அதனால கடகராசிக்காரங்க தினமுமே உங்க தாயை வணங்கிட்டு வந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாலும் பல நன்மை கிடைக்கும்னு சொல்லலாம். மாதம் ஒரு முறை கோவிலுக்கு போங்க, ஏழை எளியவங்களுக்கு தானம் அளிங்க. அரிசி தானம் அளிக்கிறது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். எந்த வகையான துரதிருஷ்ட பலன் இருந்தாலுமே இந்த சில பரிகாரங்கள் செய்யறது மூலமா நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த கோடை காலம் வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே மக்களோட தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் வைக்கிறது, விலங்குகளுக்கு தாகம் தீர்க்க தண்ணி தொட்டி அமைக்கிறது, இது எல்லாமே சிறந்த ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். கோயிலில் இருக்கக்கூடிய குளங்கள் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அப்பப்போ அரிசி பொரிய இறையா நீங்க தந்துட்டு வரதும் பல வகையிலையும் நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னே சொல்லலாம். பெ பெரும்பாலுமே இந்த கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நன்மை அதிகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே முயற்சி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். கைக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே பல மடங்காக விருத்தி அடையக்கூடிய நேரம். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. தொழிலை முதலீடு செஞ்சாலும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தர வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத உறவுகளோட அதிக நெருக்கம் காட்டாதீங்க. வீணான வீண் பழி உங்கள் மேலே உண்டாகலாம். உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவிகளை பொறுத்த வரைக்குமே பெரிய பாதிப்பு இல்லை. வாக்குவாதம் செய்யாமல் இருந்துட்டாங்களே உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட கொஞ்சம் நேரம் அதிகமாக செலவு செஞ்சு மனசு நிம்மதியை ஏற்படுத்திக்கங்க. குழந்தைகள் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. அதிகப்படியாக கண்டிப்பாக காட்டுறதை விட்டுட்டு தட்டி கொடுத்தாலே போதும், நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா செயல்களையும் செய்வாங்க. உங்கள் மனசுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்கள் நீங்கள் எந்த செயலை செய்கிறதா இருந்தாலுமே தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடுகளை செஞ்சுட்டு தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது இந்த நேரத்தில் உண்டாகும். சுகாதிபதி சுக்கிரன் பாகிஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்புங்க. மூன்றுல கேது இருந்து உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ரொம்ப நாள் ஆசை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெற்றிகரமான வாரம். தனாதிபதி சூரியன் ஏழுல இருந்து உங்க ராசியை பார்க்கறது இது சிறப்பான நேரம் தான். பொருளாதாரம் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பு. புதுசா இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட அதுக்கு யோகங்கிறது கைக்கூடி வந்திருக்குது. வாகனம் மாத்துவீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வான ஒரு மாற்றம் கிடைக்கும். வேலை ரீதியாகவும் ஆதரவு கிடைக்கும். நல்ல மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சூரியன் அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறது கொஞ்சம் உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரம். உடலை நேரேற்றம் வச்சிருக்க பாருங்க. பயணத்துல பொறுத்த வரைக்குமே அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். ராசிக்கு எட்டுல புதன் சனியோட அமர்ந்திருக்கிறதால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஐந்து பத்துக்குரிய செவ்வாய் வக்கரம் பெற்று இருக்கிறது. எதிர்பாராத வகையில பகைங்கிறது தன்னால் வரும். நீங்க சாதாரணமா இருந்தா கூட உங்க மேல இந்த நேரத்துல பகை உணர்ச்சியோட தான் இருப்பாங்க. அதனால சுற்றத்தாரும் சரி, உறவினரும் சரி, வீட்டுல இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஆரம்பத்துல சின்ன சின்ன இடையூறுங்கிறது இல்லாம இருக்காது. ஆனா நல்ல மாற்றம் தான். பண வரவு சிறப்பா இருக்குது. சனி பகவான் அஷ்டமத்துல இருக்கிறதால சனிக்கிழமையான விரதம் இருங்க. காக்கைக்கு அன்னம் வச்சு சனி பகவானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு நேரமும் வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. குல தெய்வத்தை மனதார நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படும்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், காதல் விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை தான். உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. வேலை, வியாபாரம், தொழில், ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. வேலை செய்யற இடத்துலயுமே உங்களுக்கு திறமைக்கு பாராட்டு, அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. சூரிய பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அரசாங்க வகையில எந்த சிக்கலா இருந்தாலுமே அதை நீங்க அரசியல்வாதி மூலமா தீர்த்துக்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான பல திட்டங்கள் தீட்ட போறீங்க. சந்திரனோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். பங்கு சந்தை வியாபாரம் பயம் இல்லாம நீங்க இறங்கலாம். செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இந்த மணல் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் தொழில் செய்யக்கூடியவங்க ஏற்றுமதி இறக்குமதி இது எல்லாமே சிறப்பா இருக்குது.
பொதுப்பணித்துறையில வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட புதுசா பொறுப்பு இல்லாம வந்து சேரும். வேலை சும்மா அதிகமா இருந்தாலுமே நிச்சயம் பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வியாபார சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு எல்லாமே நல்லா ஆரம்பத்துல நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்து செயல்பட்டீங்கன்னா நல்லதுதான் நடக்குன்னு சொல்லலாம். குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே சாமர்த்தியமா பேசி நடக்காத சுபகாரியத்தை கூட நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபம் கொடுக்கும். மணல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மண் சம்பந்தப்பட்ட வியாபாரமும் சிறப்பு தான். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால குடும்பத்துல குழப்பம் இருந்தாலும் அது தானா சரியாயிடும். ஏருக்கு மாறா நடந்த உங்க குழந்தைகள் நீங்க சொல்றதை கேட்டு நீ நடப்பாங்க. சனியோட நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வாகனத்துல போகும்போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத நபர்களோட இந்த நேரம் நீங்க அதிகமா வச்சுக்கிறது வேண்டாம். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால தொழில்துறை பொறுத்த வரைக்குமே வேகமா முன்னேற்றம் இருக்கும். தடங்கள் இல்லாம தன வரவு பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. குடும்பத்தோட ஒரு நல்ல மாற்றம் தான். பயணம் அதிகமா இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்களை எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கேது, புதன், சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று கிரகம் உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தொடர்ந்து ஆலய தரிசனம் எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். மனசுல ஒரு தெளிவு உண்டாகும். இது வரைக்குமே நிறைய பேர் உங்ககிட்ட ஓடி வந்து உதவி இல்லாம கேட்டிருப்பாங்க. நீங்களும் நிறைய உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு உதவிக்குன்னு யாருமே வந்திருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே அதை எல்லாமே தாண்டி நீங்க ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் நீங்க பேச்சு வார்த்தையிலையும் கோபத்தை நீங்க கட்டுப்படுத்திட்டு வந்தாலே நல்ல மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் நான்கு பாதம் உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அதனால நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நேர்மறை சிந்தனையா நடக்க பாருங்க. நல்லதே நடக்குங்கிறத நம்புங்க. எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியாகும். சொத்து சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வாரத்தோட பின்பகுதியில குரு வக்கர நிவர்த்தி அடைகிறதால நிச்சயம் யோகம் உண்டாகக்கூடிய நேரம். வீட்டுல சுபகாரியம் நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே எந்த விஷயம் எல்லாமே நெருக்கடி ஏற்படுத்துச்சோ அந்த நெருக்கடி எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தங்கு தடை இல்லாம எல்லா காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் வேலைகளில் பொறுப்புணர்ந்து செயல்பட பாருங்க. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பில்லை. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சனி அஷ்டம ஸ்தானத்துல இருக்கிறது, மறைந்த புதனும் கூடவே இருக்கிறதால நீங்க நினைக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஒரு தன வருமானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சிறப்பா இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாற்றம் தான். வேலை ரீதியாகவும் நீங்க ஒரு விஷயத்த நினைக்கிறீங்கன்னா நினைச்சது நினைச்சபடியே நடக்கக்கூடிய நேரம். வர வேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை விலகும். நல்ல மாற்றத்தை அடுத்தடுத்து நீங்க ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குழந்தைகள் நிலையில இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உடல் நலத்துல ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கி இனி உடல் ஆரோக்கியம் சீர்பட தொடங்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்கும் இழுவறியாவே எந்த காரியங்கள் எல்லாமே இருந்துட்டு வந்துச்சோ ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய நேரம். வேலை ரீதியாகவும் மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். இதனால தெம்பு தைரியம் கூடி வரப்போகுது. அதனால தெளிந்த மனசோட எல்லாமே செயல்பட போறீங்க. நல்ல மாற்றம் தான். கலைஞர்களுக்கும் வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு நல்ல இடத்தை வாங்கக்கூடிய யோகம், தொழில் ரீதியாகவும் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய யோகங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு செயல்பட்டீங்கன்னாவே நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கோபத்தை காட்டுறதை நீங்க கட்டுப்படுத்துங்க.
மற்றபடி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைங்கிறது எதுவுமே இல்லை. அற்புதமான மாற்றம் தான். எந்த ஒரு செயலையும் தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்தீங்கன்னா இறுதியில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.